Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெண்டே டீஸ்பூன் ராகி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான HealthyDrink செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டீஸ்பூன் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கட்டியில் இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டீஸ்பூன் சப்ஜா விதையை சேர்த்து இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து பத்து பேரிச்சம்பழத்தை எடுத்து அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிடலாம். எல்லா விதையும் ரிமூவ் பண்ணதும் இப்போ வெந்நீரை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேனை வச்சு ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்து இது அப்படியே சூடாகட்டும். தண்ணி அதிகமாக கொதி வரணும் அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச ராகி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே கொதி வரட்டும். ராகி மாவு நல்லா ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை சேர்த்து கூடவே மூணு துண்டு பீட்ரூட்டை வேக வச்சு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண ராகி மால்ட்டையும் சேர்த்து கூடவே நூறு எம்எல் பாலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் இருக்க சர்க்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு கிளாஸை வச்சு நாலு ஐஸ் க்யூபை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ரெடி பண்ண ராகி மால்ட்டையும் சேர்த்து கடைசியாக சப்ஜா விதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வெயில் நேரத்தில் ரெண்டு டீஸ்பூன் ராகி மாவு இருந்தால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.